Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு ஜென்ராம் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் indrakumar.
வக்ஃபு தொடர்பான வழக்குகள் இன்றைக்கு இரண்டாவது நாளாக ஹியரிங் சீஃப் ஜஸ்டிஸ் தலைமையிலான அமர்வுல விசாரிக்கப்படுகிறது. விசாரிக்கப்பட்டு இன்றைக்கு துஷார் மேத்தா ரொம்ப முக்கியமான ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க சார். இந்த ஹியரிங் முடிகிற வரைக்கும் ஆஹ் நாங்க வந்து டீநோட்டிஃபையும் பண்ண மாட்டோம், அதே நேரத்துல நோட்டிஃபை பண்ணி இருக்கிறதுனால கலெக்டரும் முடிவெடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அடுத்த ஹியரிங் வரைக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் கோ ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவதா நான் Muslim won't be appointed until the hearing ends. Hearing முடிகிற வரைக்கும் நான் முஸ்லீம் அப்பாயிண்ட் பண்ண மாட்டோன்றத நேத்து சிஜே எழுப்பின கேள்விகள்ல இருந்து இன்றைக்கு துஷார் மேத்தா வந்து கொடுத்திருக்கிறார் சார். அவராகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார் சார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆ அந்த ஹியரிங் முடியிற வரைக்கும் எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸ் வேணா யார் வேணாலும் போட்டுக்குங்க, அதாவது இந்துக்கள் அல்லாதவர்களையும் போட்டுக்குங்க, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலீஜன், எந்த மதத்தை பற்றியும் பிரச்சனை இல்லை, யாரை வேணாலும் போட்டுக்குங்க. எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸா members of the board, members of the கவுன்சிலாக இருக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்ஸ் தான் போடணும். நாங்க தீர்ப்பு சொல்லும் வரை, அதாவது விசாரணை காலம் வரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒண்ணுதான் இதுல வந்து முக்கியமானதாக தெரியுது. இன்னொன்னு வந்து ஒரு ஒரு வாரம் அந்த அடுத்த ஹியரிங் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் டீநோட்டிஃபை பண்றது. அதாவது ஏற்கனவே வக்ஃபு சொத்து என்று நீதிமன்றம் சொன்ன சொத்துக்களை அந்த நீதிமன்றம் எதன் அடிப்படையில் சொல்லியிருந்தாலும், அதாவது waqf by user, waqf by deed அப்படின்னு பத்திரம் டாக்குமெண்ட்ஸோட வக்ஃபு சொத்துன்னு இருக்கக்கூடியதும் சரி, டாக்குமெண்ட்ஸ் இல்லாம பயன்பாட்டின் அடிப்படையில வக்ஃபு சொத்துன்னு சொன்ன சொத்துக்களாக இருந்தாலும் சரி, கோர்ட் வந்து ஏற்கனவே வக்ஃபு சொத்து தான் சொன்ன சொத்துக்களை டீநோட்டிஃபை பண்ண மாட்டோம் அப்படின்னு இந்த இந்த புதிய சட்டத்தின்படி டீநோட்டிஃபை பண்ண மாட்டோம் அடுத்த ஹியரிங் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் ரெண்டாவது பாயிண்ட். அதே மாதிரி கலெக்டர் என்கொயர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த கலெக்டர் என்கொயர் பண்ணிக்கிட்டு இருந்ததுல அவர் ஃபைனல் டிசிஷன் எடுக்க மாட்டாரு. அதாவது அது அந்த சொத்து மாத்தி அவர் அனௌன்ஸ் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு தற்காலிகமான ஆர்டர் மாதிரி எடுத்துக்கலாம். தற்காலிகமான நிவாரணம் அப்படின்னு ஓரளவு இந்த இந்த நிவாரணமாக எடுத்துக்கொள்ளலாம்னு தான் நினைக்கிறேன். அது முழுமையாக வர்ற வரைக்கும் அதை பற்றி பெரிதாக பேச என்ன பேச முடியும்னு தெரியல. இப்போதைக்கு அவங்க அரசு எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க. அது வந்து டெம்பரரி ரிலீஃபாக இருக்கும். ஆனா அந்த விசாரணையின் போது நீதிமன்றம் கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் கேட்குது. நீங்க எப்படி அதுல நான் முஸ்லிம்ஸை கொண்டு வரீங்க, இந்து சமய வாரியங்கள் எல்லாத்துலயும் இஸ்லாமியர்களை போடுறீங்களா, போட்டிருக்கீங்களா, தேவ தேவசம் போர்டா இருந்தாலும் சரி, திருப்பதி தேவஸ்தானமாக இருந்தாலும் சரி, அதுல எல்லாம் போடுறோம் போடுறீங்களா, அப்படி இருக்கும்போது எப்படி இதை போடுறீங்கிற கேள்வியே கேட்க கேட்டிருக்கிறாங்க.
ம் ம்
அது இங்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசிட்டு இருந்த பொருள் அது, அதையே அவங்க அதுலயும் கேட்டிருக்கிறாங்க.
ம் ம்
பட் ஆர்டர் அப்படின்னு வரும்போது என்ன போடுறாங்கிறது தான் முக்கியமானது.
சார், நேத்து ஒரு த்ரெட்டனிங்கான ஒரு விஷயத்த இதுல கோர்ட்ல நடந்ததை பார்க்க முடிந்தது சார்.
அதுல
கபில் சிபல் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் வந்து முஸ்லிம் அல்லாதார முஸ்லிம் மத நிர்வாகத்திற்கு உள்ளுக்குள்ள கொண்டு வர்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி வாதத்தை முன்வைக்கும் பொழுது துஷார் மேத்தா குறுக்கிட்டு, your honour, இவங்க சொல்ற வாதத்தை கேட்டீங்கன்னா நீங்களே இந்த கேஸை விசாரிக்க முடியாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோன் எடுத்த உடனே நீதிபதிகள் வந்து ஆஹ் அவரை சைலண்ட் பண்றதுக்காக, நாங்க ஜட்ஜஸ், நாங்க இந்த பதவிக்கு வரும் பொழுதே we became secular and we became religionless அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை அறிவிக்கிறாங்க. அதற்கப்புறம் துஷார் மேத்தா என்ன சொல்றாருன்னா, அதே போலதான் எக்ஸ் அபிஷியோ மெம்பர்ஸும் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப கோர்ட் என்ன கன்வின்ஸ் ஆகுதுன்னா, ஓகே எக்ஸ் அபிஷியோ மெம்பர்ஸ் தவிர மற்ற யாரும் நான் முஸ்லீமா இருக்கக்கூடாதுன்னு ஒரு இடம் வருது சார். இந்த பாயிண்ட் எப்படி பாக்குறீங்க சார்? இது ஒரு தாஜா பண்ற மாதிரி இல்லையா சார்? அல்லது வந்து ஒரு த்ரெட்டனிங்கா இல்லையா சார்?
ஆஹ் இல்ல த்ரெட்டனிங்காகன்னு அவரு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னதை சொல்றீங்களா?
ஆமா சார், துஷார் மேத்தா.
நீங்களே விசாரிக்க முடியாது அப்படி, அது ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தானே, அது ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தானே.
ஆஹ்
அதை அதை தாண்டி அதை வந்து நீதிபதிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை
நீதிபதிகள் மத நிர்வாகம் பண்ணல சார். நீதிபதிகள் மத நிர்வாகத்துக்கு வந்தா அது பொருந்தலாம், அது இன்டர்பிரேஷன் பொருந்தலாம்.
மத நிர்வாகம்,
அவங்க மத நிர்வாகம் தொடர்பா ஒரு வழக்கு விசாரிப்பதற்கே அவங்க வந்து மதத்தை பொருத்துவதுன்றது வந்து மிஸ்லீடிங் the court இல்லையா சார்?
அதாவது நீதிபதிகளே நீதிபதிகளாக பார்க்கிற பண்பு வந்து இல்லாம போயிடுச்சு. அந்த அடிப்படையில அவர் வந்து குரலை எழு எழுப்புறாரு. ஆபீசர்ஸா ஆபீசர்ஸா பார்க்க முடியாம போச்சு. அதையாவது நீங்க சொன்ன மாதிரி ரிலிஜியஸ் பிராக்டிசஸ் தொடர்பான விஷயங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா நீதிபதிகளை வந்து அவருடைய பெயரை வச்சோ அல்லது அவருடைய சாதி பின்பலத்தை வைத்தோ மதத்தை வைத்தோ இந்த வழக்கை நீங்களா உங்களால விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்றது வந்து நீதிமன்றத்தையே இவங்க எப்படி பார்க்கிறாங்க அப்படிங்கிறத தான் வெளிப்படுத்துது. அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து சரியான பதிலாகத்தான் நினைக்கிறேன். நீதிபதிகளாக நாங்க பொறுப்பேற்கும் போதே நாங்கள் வந்து மதங்களை கடந்தவர்களாக இருக்கிறோம், ரிலீஜன்களை கடந்தவர்களாக இருக்கிறோம், செக்யூலர் ரிலீஜனை கடந்தவங்கிறத விட செக்யூலரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தா, ஆமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது இன்னும் கான்ஸ்டிடியூஷன் படி அவங்க நிக்கிறாங்கிற பொருளை கொடுக்குது.
செக்குலர்.
ஆனா அரசு தரப்புல வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் எப்படியெல்லாம் அங்கேயும் ட்விஸ்ட் பண்றாங்கிறது தான் இதுல தெரியுது.
ம்.
அதாவது மத ரீதியான வழக்குகளை, இஸ்லாமிய மதம் தொடர்பான வழக்குகளை இஸ்லாமிய நீதிபதிகள் தான் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் விதமாக வக்ஃபு தொடர்பான போர்டுலையும் கவுன்சில்லையும் இஸ்லாமியர் அல்லாத உறுப்பினர்களை போடுவதற்கு எதிராக போராட்டம் நடப்பதை அவங்க வந்து திரிக்கிறாங்க.
ஆ.
அதுதான் அரசு வழக்கறிஞருடைய பேச்சிலிருந்து வெளிப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இங்க வந்து எல்லா கோடுகளையும் அழிக்கிறாங்க அப்படின்னு தோணுது. அதாவது வீதி மேடைகள்ல பேசக்கூடிய பேச்சுக்கு பேச்சுக்கும் உயர்மட்ட பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் பேச்சுக்கும் இடையில எந்த வேறுபாடும் இல்லாத அளவுக்கு ஒரே தொனியில பேசுகின்ற ஒரு போக்கு வந்து வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது கவலை.
அதாவது வீதி மேடைகளுக்கும் இன்டெலெக்சுவல்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா, அல்லது வந்து சாலையோர கலாய்கள் அங்க போயிருச்சுன்னு சொல்றீங்களா?
அற்புதம், இது அற்புதம், அற்புதமான கேள்வி இது. அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத நிலையில பேசக்கூடியவர்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு பேசக்கூடியவர்களுக்கும் இடையில வேறுபாடு இல்லைன்னு சொல்றேன்.
ம். ஆ. கரெக்ட்.
சிறப்புரிமையோடு பேசக்கூடியவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசலாம்.
ம்.
உதாரணமாக பேரவைகள்ல நாடாளுமன்றத்துல பேசக்கூடியவர்களுக்கு அங்கு பேசுகிற பேச்சு வந்து அச்சம் இல்லாமலும் சுதந்திரமாகவும் பேச வேண்டும் என்பதற்காக அங்கு அவர்கள் பேசிய பேச்சுக்காக நீங்க வழக்கு தொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும் சிறப்புரிமையை மாதிரி ஆளுநர் செய்யக்கூடிய வேலைகளுக்கு சிறப்புரிமை இருக்கு, அவரை நீங்க நீதிமன்றத்துக்கு இழுக்க முடியாது அப்படின்னு அவர் பேசுற பேச்சுக்கு அல்லது அவர் செய்யற செயலுக்கு நீங்க நீதிமன்றத்துக்கு இழுக்க முடியாது, அவருக்கு சிறப்புரிமை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கக்கூடியவர்கள் அல்லது கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்குள்ள வேலை செய்யக்கூடியவர்கள் அவங்க வந்து அந்த கான்ஸ்டிடியூஷனை மதிக்காமல் பேசுவது அப்படிங்கிறது இயல்பானதாக மாறிக்கொண்டு வருகிறது அப்படிங்கிறதுலதான் அந்த கவலை கவலை வருது.
ம்.
அப்படி வரக்கூடிய கவலையை தான் தடாலடியாக அந்த அமர்வு, நீதிமன்ற அமர்வு வந்து நொறுக்கி இருக்குது.
ம்.
நாங்கள் பதவியேற்கும் போதே செக்யுலர் ஆயிடுறோம், மதங்களை கடந்தவர்களாக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி.
சார், அப்போ ஹெச்ஆர்என்சி ஆணையராக ஒரு முஸ்லிமோ அல்லது ஒரு கிறிஸ்டினோ அல்லது ஒரு சீக்கோ அல்லது ஒரு புத்திஸ்டோ வருவதற்கு இடம் இருக்கிறது இல்லையா சார்?
ஆஹ் அவங்க கேக்குறாங்க
எக்ஸ் அபிஷியோ தானே?
எக்ஸ் அபிஷியோன்னு அவங்க வருமா? அதாவது அந்த இன்டர்பிரேஷன்லாம் தான் நீதிமன்றம் என்ன சொல்லுதுங்கிறத நம்ம பார்க்கணும். அது வெறும் சொத்து நிர்வாகம், வழிபாடு தொடர்பான பிரச்சனைகள் அதுல இல்லை அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்தவர்கள் சொல்றாங்க.
ம்.
அது அப்படியா? நீ நீங்க சொல்றது வந்து நேரடியாக வழிபாடு நடக்கக்கூடிய இடங்கள்ல பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. அதனால அப்படி சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனா நீங்க சொல்ற கேள்வியே நீதிமன்றம் கேட்டிருக்குது. தேவசம் போர்டுல நீங்க போடுவீங்களா, போடுறீங்களா, திருப்பதி தேவஸ்தானத்துல போடுவீங்களா அப்படின்னு அவங்க நீதிமன்றத்துல கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கு அரசு என்ன சொல்லணும் அப்படிங்கிறத அந்த ஏழு நாட்களுக்குள்ள அவங்க அந்த பதில் கொடுக்கணும்ல. அந்த பதில் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும்.
ம்
இந்த ஒரு வார டைம் ஏன் வாங்குறாங்க இவங்கன்னு தெரியல.
முன் தயாரிக்கப்பட்ட பதில்கள் வாட்ஸ்அப்புக்கு போதுமானதா இருக்கும், கோர்ட்டுக்கு போதுமானதா இருக்காதுல்ல சார்?
இருக்காது. ஆனா கோர்ட்ல கேஸ் மனுக்கள் நிறைய வந்திருக்குங்கும் போதே அதை ரெடி பண்ணிக்க முடியாதா? ஆனா அது ரெடி பண்ணனா கேஸ் சீக்கிரம் முடிஞ்சு போகும். அதனால ஒன்னொன்னுக்கும் டைம் வாங்கி பதில் கொடுத்து வச்சுக்கலாம்.
அதே போல இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரிட்டையர்மெண்ட்டுக்கான காலம் அப்படின்றதும் ஒரு இதா பார்க்க முடியுது சார். ஏற்கனவே இதே போல சஞ்சீவ் கண்ணா அமர்வுகள்ல துஷார் மேத்தா ரொம்ப ஆஹ் வாய்த்துடுக்காக பேசுவதை பல முறை பார்த்திருக்கிறோம் சார் கோர்ட். அதே போல ரிட்டையர் ஆக போற நீதிபதிகளுக்கு முன்னாடி வரக்கூடிய வழக்குகளை வந்து எப்படியாவது காலம் தாழ்த்துவது அப்படின்றதையும் வந்து ஒரு டாக்டிக்கா வச்சிருக்கிறாங்க அப்படின்றத அது நம்ம யோசிக்கிறது சரியா தப்பா சார்?
அதாவது நோக்கமாக கொண்டு செய்யறாங்கன்னு நம்ம சொல் சொல்றது வந்து சரியா இருக்காது. ஆனா அந்த கேஸ் டிலே ஆகிறதுனால நீதிபதிகள் ரிட்டையர் ஆகும் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கேஸை முடிக்க முடியாம போகுது. புதிய நீதிபதிகள் வந்து இன்னும் அதிக கால தாமதத்தை எடுக்க நேரிடுகிறது. இந்த கால தாமதத்தை எல்லாம் தவிர்ப்பதற்காக அரசு வந்து துரிதமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வருது இல்ல, அந்த எண்ணத்தை வந்து யாராலும் ஒண்ணும் செய்ய முடியாது.
ம்
இதேதான் பப்ளிக்கு எண்ணம் வருது இல்ல, அதை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா இதுக்காகத்தான் அரசு செய்யுதுன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது, அவ்வளவுதான்.
ஓகே.
சொல்ல முடியாது, என்ன சொல்ல வேண்டியது இல்லை, நமக்கு தெரியுது. அது எல்லாருக்கும் எல்லாருக்குமே பட்டவர்த்தனமாக தெரியுது. எந்தெந்த வழக்குகளை எல்லாம் சீக்கிரம் முடிப்பதற்கு அரசு விரும்பவில்லையோ அது எல்லாத்தையும் காலதாமதம் செய்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தானே.
இப்ப இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்டிங், அதுக்கப்புறம் அடுத்து நடக்க போற ஹியரிங், இதுக்கு இடையில வரக்கூடிய வாதங்கள். இப்ப ஏற்கனவே நம்ம இவிஎம் விஷயங்கள்ல கோர்ட்டு கேள்வி எழுப்பும் பொழுது ரொம்ப பயங்கரமான கேள்விகளாக இருந்தது. ஆனா தீர்ப்பு வந்து ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி வந்து நின்றுச்சு. நீட் தேர்வு முறைகேடுகள் அடேங்க அப்பான்ற மாதிரி இருந்தது வாதங்கள். ஆனா கடைசியில நிறைவடையும் பொழுது ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி வந்து நின்றது. டிமானிட்டைசேஷன் அடேங்க அப்பான்னு இருந்தது ஹியரிங்ல. அதுக்கப்புறம் முடியும் போது ஓ அப்படியா, இந்த ஓ அப்படியா அப்படின்ற அந்த டோன் வந்து ஜட்ஜ்மெண்ட் வரும் பொழுது ஒரு மாதிரி தோணுது சார். இது ஏன் நடக்குது சார்? நம்ம தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறோமா அல்லது வேற ஏதாவது சிக்கல் இருக்கு சார்?
இன்னும் சில தீர்ப்புகள் இருக்குது. தீர்ப்பு ஆரம்பிச்சு இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தப்பு, இதுக்கான அதிக ஆதாரமே இல்லை எல்லாமே சொல்லிட்டே வருவாங்க. தீர்ப்புலேயே ஃபுல்லா சொல்லுவாங்க. சொல்லிட்டு கடைசியாக ஆனாலும் மக்களுடைய நம்பிக்கை சார்ந்து அப்படின்னு புதிய ஒரு பாதை அங்கேருந்து ரைட்ல திரும்பி அதுக்கப்புறம் வேறு திசைக்கு போற மாதிரியான தீர்ப்புகளும் இருக்குது.
ம்
அதனால அவ்வளவுதான். பட்டு ஒரு மீடியால இருக்கக்கூடியவர்கள் மட்டும் அதை பற்றி பேசி என்ன பலன்
ம்
அப்படிங்கிறது தான்.
அப்ப வேற என்ன தேவைப்படுது சார்?
பொலிட்டிக்கலா அது தொடர்பாக எந்த புயல் வீசியிருக்கு? எந்த புயலும் இல்லை.
புரியல சார்.
அந்த அந்த முரண்களை சுட்டி காட்டியோ அல்லது தீர்ப்பு வந்து இறுதியானது, அது உச்ச நீதிமன்றத்துல வந்த தீர்ப்பு, அதனால அதற்கு மேல முறையீடு போவதற்கு நமக்கு எந்த ஃபோரமும் கிடையாது. அதனால அங்கு வரக்கூடியவை செயல் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறது எல்லாம் ரைட்டு தான். ஆனா இதுல இருக்கக்கூடிய முரண்களை மக்களிடத்துல சுட்டி காட்டணும் அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளுக்கு பொறுப்பு இல்லையா? அவங்க யாரு அதை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறாங்க? ஒரு மூவ்மெண்டாக அதை யாராவது கொண்டு போயிருக்கிறாங்களா? அது ஒரு காலப்போக்கில் எல்லாமே வரலாறாக பதியக்கூடிய சூழல் தானே உருவாகுது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய வேறு சில நிகழ்வுகளை பார்க்கும்போது சில சமயம் அந்த பழைய நினைவுகள் வந்துட்டு போகுதுங்கிற லெவல்ல தான் அந்த பழைய தீர்ப்புகள் எல்லாமே இருக்குது. இது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. இந்த இந்த வழக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்கு. இது நீதிமன்றத்துல எப்படி இதை கையாள்கிறார்கள், எப்படி முடிவெடுக்கிறார்கள்ங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. ஏன்னா பேசிக் ஸ்ட்ரக்சர் செக்யூலர் செக்யூலரிசம் அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு பிரச்சனை. அதனால அதை பாதிக்கும் விதமான நகர்வுகளை நீதிமன்றம் எப்படி பார்க்கிறது, எப்படி அந்த தீர்ப்பை கொடுக்க போகுதுன்னு பார்ப்பதற்கு ஒரு ஆர்வம் இருக்குது. எப்படி கொடு எப்படி கொடுக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. எப்படி இதை கையாள்கிறது அப்படின்னு பார்ப்பதுல ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த அளவுல தான் இந்த கேஸை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே. ஆ இந்த வழக்கு பல்வேறு கட்சிகள் தொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பல பேர் இதுல பெட்டிஷன் போட்டிருக்காங்க சார். கேஸ் எடுக்கப்பட்டது ஆர்டர்ல Asaduddin Owaisi versus Union of India அப்படின்ற தலைப்புல அண்ட் அதர்ஸ் அப்படின்னு போட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பலர் வந்து வழக்குல தாக்கல் அபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். வில்சன் நேற்று திமுக தரப்பு வாதங்களை பேசுவதற்கான வாய்ப்பு நேற்று ஏற்பட்டிருக்கிறது. தவெக தலைவர் விஜய் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த விஷயத்தை வந்து ஆஹ் மனப்பூர்வமாக வரவேற்று ட்வீட் வெளியிட்டிருக்கிறார் சார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது ஒரு டெம்பரரி ரிலீஃப் அப்படிங்கிற லெவல்ல அதை புரிந்து கொண்டு வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு நம் நாம நினைக்க வேண்டியது இருக்கு. மற்றபடி நீங்க முதல்ல சொன்ன மாதிரி அவங்க நூறு பேர் நூத்தி இருபது பேர் மனு போட்டிருந்தாங்கன்னா நாங்க என்ன செய்யறது, இது ஒரே சப்ஜெக்ட்ல, அதனால எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஐந்து பேரை நீங்களே தேர்வு பண்ணி கொடுங்க, அந்த ஐந்து பேர் முன்னே முன்னெடுத்து செல்கின்ற வழக்காக நாங்கள் அதை எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கேஸ்ல இவ்வளவு தீவிரமாக நூறு பேர் எல்லா தரப்புல இருந்தும் அந்த கேஸ்ல தங்களை இணைத்துக் கொள்வதற்கான ஒரு ஆர்வம் காட்டியிருக்கிறதே அந்த கேஸ் வந்து ரொம்ப முக்கியமான கேஸ் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துது.
ம்
நாம வந்து இந்த மதச்சார்பற்ற நாட்டில் தான் இருக்கிறோமா, மதச்சார்பற்ற நாட்டில் மத வழிபாட்டு முறைகள் அல்லது மதத்தினுடைய உள் விவகாரங்கள்ல அரசின் நேரடி தலையீடு என்பதை நீதிமன்றம் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறது ஆர்வத்துல தான் அதை வந்து நாங்களும் அதை அந்த விஷயத்துல கலந்து கொள்ள விரும்புகிறோம்னு தான் அந்த நூத்தி இருபது மனுக்கள் என்றால் அந்த நூத்தி இருபது மனுக்களையும் பார்க்க வேண்டும், பார்க்க முடியுது.
ரைட் ஆஹ்
தமிழ்நாடு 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 வெற்றி கழகம்னு இல்லாத பெயர் தான் என்னுடைய வாயில வருது, என்ன செய்யறது தெரியல. தமிழக வெற்றி கழகம் ஆஹ் அவர் அவங்களும் வந்து அதுல இணைந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது வரவேற்கத்தக்கது தான்.
ரைட் சார், பொறுத்திருந்து பார்ப்போம் சார் அடுத்தடுத்த ஹியரிங்ல என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி indrakumar.